பிரச்சனைகள் நமக்கு இழுத்துட்டு போகுது. நமக்கு வந்து அந்த நேரம் வந்து விட்டது, நமக்கு ஒரு குரு கிடைக்க வேண்டிய நேரம் வந்து விட்டால், ஏன்னா அது வரைக்கும் நம்ம சாமியை வழிபடுறோம், போகிற இடத்துல எல்லாம் கோயிலுக்கு போய் சாமியை வழிபட்டு நம்ம நினைக்கிறது நடக்கணும், நம்ம பிரார்த்தனை நிறைவேறணும் தான் எல்லாம் உருகி உருகி வழிபடுறோம் இல்லையா? ஏன்னா வெளி நம்ம உருகி வழிபடும் போது பாருங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும். உள்ள சில வேண்டுதல் நிறைவேறும், சில வேண்டுதல் நிறைவேறாது. ஏன்னு யோசிச்சு பாருங்க, ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும்போது, ஒரு பணப்பிரச்சனையோ, குடும்பத்தின் ஒரு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, ஒரு வீடு கட்டணும், கட்டவே முடிய மாட்டேங்குது, அது சரியா மேலேயே இல்லை வரமாட்டேங்குது, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த கோயிலுக்கு போய் மனசு உருகி கண்ணில் தண்ணி வர வேண்டுவோம். அம்மா தாயே, எப்படியாவது என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடு, அவளுக்கு குழந்தைய கொடு, நாங்கள் கட்டுற வீடு சிறப்பாக வரணும், அதுக்கு பணம் நிறையா வேணும் அப்படின்னு நம்ம கண்ணில் தண்ணி விட்டு உருகி வழிபடும் போது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும் இல்லைங்களா? ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் மற்ற பிரார்த்தனை ஏன் நிறைவேற மாட்டேங்குதுன்னு நம்ம உள்ளுக்குள்ள போகல. உள்ளுக்குள்ள போறது தான் அக வழிபாடு, அதுதான் தியானம். அப்ப நீ நம்மளை அறியாமலே நம்ம தியானம் பண்றோம், சரிங்களா? நம்ம தியானம் பண்ணல பண்ணல தியானம் என்பது நம்ம உட்கார்ந்து பண்ணுறது, நம்ம பண்ற நேரத்துக்கு தான் வருதுன்னு இல்லை, அது தானாக இயல்பாக நடப்பது, இயல்பாக நடப்பது. ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அது தியானம்னு தெரியாமையே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது, இப்போ ஹாஸ்பிட்டல்லையே உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைக்கு, இப்போ நம்ம சொல்லுவோம் கோயிலில் போய் வேண்டி வழிபட்டுட்டு வந்தாதான் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் உடம்பு சரியில்லை, டைம் சொல்லிட்டாங்க, இவ்வளவுதாங்க டைமு, இன்னும் ஒரு பத்து மணி நேரம்தான் அவங்க இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நம்ம உயிருக்குயிராக நேசிக்கின்ற ஒரு குழந்தையா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். அப்போ நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. நீங்கள் கோயிலுக்கு போவீங்களா, இல்லை இருந்த இடத்துலையே பிரார்த்தனை பண்ணுவீங்களா? என்ன வேலை செஞ்சாலும் நம்ம நினப்பு என்ன எங்கே இருக்கும்? சாப்பிட தோணாது, தூங்க தோணாது, தூங்க தோணாது, எந்த வேலையிலையும் நமக்கு ஈடுபாடு இருக்காது. எல்லா நேரமும் என்ன பண்ணுவோம், அதையே நினச்சிட்டு இருப்போம், நல்லாகணும் நல்லாகணும் நல்லாகணும். அப்போ எங்கேருந்து பிரார்த்தனை பண்ணுறோம்? கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோம் இல்லையா? சாமி கும்பிடும்போது எங்கிருந்து கும்பிடுறோம்? கையை எப்படி வச்சு கும்பிடுறீங்கன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இங்கே வச்சு கும்பிடுவீங்க. சாமிக்கு கற்பூரம் காட்டும்போது நல்லா கவனிச்சு பாருங்க, இங்கே வச்சு தான் கும்பிடுவீங்க.
புருவ மத்தி தான் நாம் நினைப்பதை நடத்தி கொடுக்கும் இடம். நம்ம தெரியாமையே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் இத்தனை நாள் சாமியை, சரிங்களா? இப்போ கிறிஸ்டின் என்ன பண்ணுவாங்க? இப்போ நாம் இப்படி கும்பிடுறோம். கிறிஸ்டினை போய் பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க? சிலுவை போடுவாங்க. எங்கே கை வைக்கிறாங்கன்னு கவனிச்சு பார்த்தீங்களா? புருவ மத்தியில் தான் கை வைப்பாங்க. இப்போ முஸ்லீம் இருக்காங்க, அவங்க எப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிறீங்களா? தொழுகை பண்ணுவாங்க. அஞ்சு நேரமோ ஆறு நேரமோ தொழுகை பண்ணும்போது எங்கே வைக்கிறாங்க? நெத்தியை நெத்தியை தான் தரையில் வச்சு பண்ணுறாங்க. ஸோ கடவுள் இருக்கும் இடம் புருவ மத்தி. புருவ மத்தியிலிருந்து தான் நாம் நினைக்கிறது நடக்குது. ஆனால் நமக்கு தெரியல, அங்கிருந்து நடக்கணும் நினைக்கணுங்கிறது நமக்கு யாரும் சொல்லித்தரல. கோயிலுக்கு போ, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ தான் நான் இந்த ஊர்லேருந்து ஒரு சூழ்நிலை காரணமாக நம்மளை கொண்டு போய் கருங்கல் பாளையத்தில் சேர்த்துது. அப்போ நான் அங்கே கருங்கல் பாளையத்தில் இருக்கிற கோயிலில் நான் சாமி கும்பிட போகிறேன். அப்போ நான் அந்த பிள்ளையாரை சுற்றி சுற்றி வரும்பொழுது எனக்குள்ள ஒரு கேள்வி, ஆமாம் சாமியை அங்கே பார்த்துட்டு சாமியை நான் சும்மா பார்க்குறோம், மனசுக்குள்ளே தானே வேண்டுறோம், எல்லாரும் போய் சாமிக்கு அதுலேயே சொல்லிட்டு வரோம், எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, எனக்கு இதெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி கேட்டால் சாமியோட காது என்ன ஆகும்? நம்ம என்ன ஒரு பிரச்சனையும் சொல்கிறோமா, ரெண்டு பிரச்சனையும் சொல்கிறோமா? ஒவ்வொருத்தரும் ஏகப்பட்ட பிரச்சனையும் சொல்கிறோம் இல்லையா? அத்தனையும் கேட்டு சாமி என்ன பண்ணுறாரு? அமைதியாக தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்ம எங்கே பிரார்த்தனை பண்ணுறோம்? மனசுக்குள்ளே தான் பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா? அதனால தான் எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, அங்கே சாமியை பார்த்துட்டு தானே மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணுறோம், அது ஒரு செவுத்தை பார்த்து பண்ணனா என்ன? ஏன் சாமியை பார்த்து நான் பண்ணுறேன்? இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு கேள்வி. அப்போது அந்த மனசுக்குள்ளேயே பதிலும் வருது அதுக்கு. இல்லை, நீங்கள் இருக்கிற டிவைன் ஸ்கூலுக்கு போ, அங்கே இருக்கிறவரும் உனக்கு பதில் சொல்லுவார் அப்படின்னு. நான் அது வரைக்கும் எங்கள் குருமகானை பார்த்ததில்லை. ஆனால் எனக்கு ஒரு பதில் பாருங்க, நம்ம உள்ள பூர்வமாக பிரார்த்தனை பண்ணும்போது கேள்வியும் நாமே பதிலும் நாமே, நமக்குள்ளேயே இருக்குது. எல்லா கேள்விக்கும் நம்ம நினைக்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. நாம் எங்கேயா போய் யாருக்கிட்டையாவது சொல்லி இவங்க பதில் சொல்லுவாங்களா, அவங்க பதில் சொல்லுவாங்களா, இந்த சாமி கோயிலுக்கு போனால் நல்லாகுமா, அந்த சாமி கோயிலுக்கு நல்லா ஆகுமா அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கிறோம். இல்லவே இல்லை, பதில் நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார்ந்து சிந்திச்சா பதில் நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம யாருமே தேடுறது இல்லையே. கிறிஸ்டின்ல என்ன சொல்றாங்க? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். தட்டுனாதானே கதவு திறப்பாங்க, கேட்டாதானே பதில் கிடைக்கும். நம்ம யாராவது கேட்குறோமா சொல்லுங்க? கேட்கறதில்ல. யாருக்கிட்டையாவது போய் கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி போய் கேட்டால் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச பதில் தான் சொல்லுவாங்க. நாம் நாம் என்ன இல்லைங்க அது அப்படி முடியாதுங்க, அது சரிப்பட்டு வராதுங்கன்னு சொல்கிறோமா இல்லையா? சொல்கிறோமில்ல. அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் எங்கே இருக்கின்றது? நமக்குள்ளே தான் இருக்கின்றது. நாம் உள்ளே தேடுறதே இல்லையே. அகநோக்கி செய்யற பயிற்சி தான் தியானம். தியானம் என்கின்றது வேற ஒண்ணுமே இல்லை.
தியானம் என்பது நம்ம மனதை உள்நோக்கி திருப்புவது. நிறைய தியானத்தில் போனோம்னா நிறையா சொல்லுவாங்க, இங்கே வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, பூண்டே சாப்பிடக்கூடாது, முதல்ல பூண்டு வெங்காயம் சாப்பிடக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, நீ தியானம் பண்ணினா சாமியாராக போயிடுவ, இப்படி பயமுறுத்தியே நிறைய பேர் தியானம் பண்ண வர்றதில்லை, பயப்படுறாங்க இல்லைங்களா? அப்படி இல்லை, எங்கள் குருமகான் இல்லற தியானம் தான் சொல்லித்தரார். எல்லாரும் தியானம் பண்ணலாம், நீங்கள் எல்லாரும் தியானம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்னா மட் இது அசைவத்தை சாப்பிட்றது வந்து எல்லாமே அவங்களுமே முன் முற்காலத்தில் சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. நமக்கா எப்போ தோணுதோ, சில சமயம் தோணுமில்ல, இது என்ன சாப்பிட்டோம் வேண்டாம் விட்டுறலான்னு, அது நமக்குள்ளேயே தோணி நாம்பளா விட்டுட்டா, யாரோட கட்டாயம் இல்லாமல் விட்டுட்டா நாம் நாம் திரும்பி சாப்பிடணும்னு நமக்கு தோணாது. ஆனால் யாரும் கட்டாயம் பட்டி விட்டோம்னா அது மேலேயே தான் நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம மனசை என்ன பண்ணணும், உள்நோக்கி திருப்பணும். நம்ம கேள்விக்கு பதில் என்னன்னு நாம் தான் கண்டுபிடிக்கணும். நாம் என்ன தப்பு செய்யறோம். தியானம் என்பது எதுக்காக? இப்போ நம்ம நல்லா வெயிலில் போயிட்டு வர்றோங்க, போயிட்டு வந்தவுடனே கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டு உட்காருவோம் இல்லைங்களா? இல்லை ஏசி இருந்தால் ஏசி போட்டு உட்காருவோம். எதுக்கு உட்காடுறோம்? கொஞ்ச நேரம் அந்த டயர்டு போகிறதுக்கு தான் உட்காடுறோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டா நம்ம என்ன ஆயிடுவோம்? சுறுசுறுப்பாயிடுவோமா? அது மாதிரி எந்த பிரச்சனைகள் வாழ்க்கையில் நாம் சந்திக்க நேரிட்டாலும் என்ன பண்ணணும்? மனசை உள்நோக்கி திருப்பி இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அது ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் கொஞ்ச நேரம் நீங்கள் கண்ணை மூடி உள்ள யோசிச்சிங்கன்னா நாம் என்ன தப்பு பண்ணுறோம், தவறுகளை திருத்துவது. முதல்ல தவறுகளை திருத்தணும். நம்ம நமக்கு நண்பனும் நாம் தான், எதிரியும் நாம் தான். வேற ஒன்று எதிரி அவங்க செஞ்சிட்டாங்க, இவங்க யாரும் நமக்கு எதுவும் செய்யலைங்க, நாம்பளே தான் நம்மளுக்கு செஞ்சுக்கிறோம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு சிந்திச்சு பாருங்க, நமக்குள்ள நமக்குள்ளேயே தான் தவறு இருக்கும். அப்போ அந்த தவறை திருத்தினோம்னா நாம் நல்ல உயர்ந்த நிலைக்கு போகலாம். நம்ம என்ன பிரச்சனைக்காக அந்த கேட்குறோமோ அந்த பதிலை கண்டுபிடிச்சிட்டோம்னா, ஓ இவ்வளவுதானா, நான் தான் தப்பு பண்ணுறேன்னா, நான் அவங்கக்கிட்ட சரியாக பேசியிருக்கலாம், கொஞ்சம் அன்பா கொஞ்சம் பணிவா. யாருக்கிட்டையாவது போய் ஏதாவது கேட்கணும்னா என்ன கேட்கணும்? எங்க இதை கொஞ்சம் அக்கா எனக்கு கொஞ்சம் பத்தாயிரம் ரூபா பணம் வேணுக்கா, ஒரு உதவிக்கு தேவைப்படுது, ஒரு வேலைக்காக தேவைப்படுது, கொடுங்கன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? சந்தோஷமா கொடுப்பாங்களா? நாம் என்ன நினைக்கிறோம், பத்தாயிரம் ரூபா வேணும் கொடு அப்படின்னா நீங்கள் கொடுத்துருவீங்களா?
அது என்ன அவன் ரொம்ப அதிகாரம் பண்ணி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டோம். இதே வந்து குடும்பத்தில் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது, அடுத்த மாதத்துக்குள்ளே எப்படியாவது கொடுத்துட்றேன், கொஞ்சம் தயவு பண்ணுங்கக்கா, அது உங்களுக்கு அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க முதல்ல கொடுக்க மாட்டேன்னா கூட அந்த பக்கம் போய் யோசிப்பாங்க, பாவம் அவங்களுக்கு ஏதோ சிரமமாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், வீட்டுக்கார்ட்ட கேட்டு எப்படிங்க ஒரு பத்தாயிரம் ரூபா எனக்கு உதவி தேவைப்படுதுங்க கொடுங்க கொஞ்சம் கேட்போமா இல்லையா? ம் அப்போது நம்ம நம்முடைய நாம் நடந்து கொள்ளும் முறையில தான் இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழ்னா என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். நம்முடைய தவறுகளை திருத்தணும். சரிங்களா? கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து பார்த்து தவறுகளை திருத்தணும். அப்புறம் தப்பு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, யாரையாவது பேசிட்டோம், மனசு வருத்தப்படுற மாதிரி பேசிட்டோம், ஏன்னா நமக்கு தான் நிறைய கோபம் வருது, பொறாமை வருது, ஆத்திரம் வருது, கர்வம் வருது. நம்ம ஏதாவது செஞ்சுட்டா சொல்லுங்க, இது இல்லாதவங்க யாராவது இருக்கிறோமா? இருக்கவே மாட்டோம். எல்லாருக்குள்ளேயும் அது இருக்குது, வருது. ஆனா அது கொஞ்சமா அதிகமா, இதுதான் பிரச்சனை இல்லைங்களா? அப்போ நாம் அதை கம்மி பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்தா நம்ம யார் ஆகலான்னு தெரியுமா? நாம் தாங்க கடவுள். கடவுள் வெளியில இல்லைங்க. எங்க சாதாரணமாக பிச்சைக்காரர் வந்து கேட்குறாங்க சாப்பாடு, அம்மா தாயே பிச்சை போடு, நான் ரெண்டு நாளாக சாப்பிடலைன்னு கேட்குறாங்க. நீங்கள் கொண்டு போய் அருமையான சுட சுட ஒரு சாப்பாடும் சாம்பாரும் ஊற்றி போடுறீங்க. என்ன சொல்லுவார் அவர்? அம்மா மகராசி மகாலட்சுமியாட்டிருக்கிற நீயும் கூட குழந்தை குட்டியும் நல்லா இருக்கணும். பாருங்க, யாரு மகாலட்சுமி? நாம தாங்க. அப்போ நம்முடைய தவறுகளை திருத்தி கொண்டால் நம்ம என்ன ஆயிடுவோம்? கடவுள் ஆயிடுவோம். காணக்கான முற்பட்டவன் கடவுளாகின்றான். அவன்தான் கடவுள், நாம தான் கடவுள். நமக்குள்ள இருக்கிற தவறுகளை எல்லாம் திருத்தணும். சரிங்களா? அப்படி நம்ம யாரையாவது திட்டிட்டோம், கோபிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்காம விட்டுட்டா இதுக்கெல்லாம் நமக்கு பின்னால மேலே போகும்போது தண்டனை உண்டு. அதெல்லாம் நமக்கு தெரியல. கருட புராணம் அற்புதமா சொல்லுது. வியாசர் எழுதி வச்சிருக்கிற பதினெட்டு புராணத்தில் கருட புராணம் ஒன்று. அது அற்புதமா சொல்லுது, நீ என்னென்ன தவறு கீழே பண்றையோ அத்தனைக்கும் தவறு உண்டு. சரிங்களா? அப்ப அது உனக்கு தண்டனை உண்டு. ஆகவே நம்ம பண்ற தப்பை என்ன பண்ணணும்? திருத்தணும். திருத்தணும்னா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். ஸோ ரொம்ப மன்னிப்பு கேட்க முடியலைங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்குதுங்க, அவங்க கிட்ட போய் மனசுக்குள்ள கேளுங்க, சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு, தெரியாம பண்ணிட்டேன்னு கேட்டு பாருங்க, அவங்களே வருவாங்க. நீங்க மனப்பூர்வமா கேட்டீங்கன்னா அவங்களே வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஏன்க்கா வருத்தப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயோ உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. நீங்கள் மானசீகமாக கேட்டாலுமே அது நடக்கும். அடுத்தது, யாராவது நமக்கு ஏதாவது பண்ணுறாங்க, ஒரு உதவி பண்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். நன்றி கண்டிப்பா சொல்லணும். எந்த அளவிற்கு நாம் நன்றி நன்றி நன்றின்னு மூணு தடவை சொல்லணும். நன்றி சொல்றோமோ அது பல மடங்கா நமக்கு திரும்பி வரும். பல மடங்கா பல விதத்தில் நமக்கு உதவிகளை கொண்டு வந்து சேர்த்தும். நன்றி சொல்ல ம ஒரு சாதாரண ஒரு பேனா கீழே விழுந்துருதுங்க, எடுத்து கொடுக்குறவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோமா? ஆ, அது மாதிரி நமக்கு எவ்வளவோ பெரிய பெரிய உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் எல்லாமே செய்யறாங்க. எல்லாருக்குமே நம்ம என்ன சொல்லணும்? நன்றி நன்றி நன்றின்னு சொல்லணும். சொல்ல சொல்ல நம்ம என்ன பண்ணலாம்? வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போயிடலாம். இது சீக்ரெட்னு ஒரு புஸ்தகத்துல அவர் சூப்பரா சொல்றார். நீ யார் எதெல்லாம் நீ அதிகமாக கொடுக்கின்றாயோ, எதை இதை நீ அதிகமாக கொடுத்தால் உனக்கு இன்னும் அதிகமாக திரும்பி வரும். நீ கொடுக்காமையே நன்றிங்கிறத நீ கொடுக்காம விட்டுட்டீன்னா உங்ககிட்ட இருக்கிறது கூட எடுக்கப்படுங்கிறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம நன்றி சொல்ல மறந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே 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 போயிட்டே இருப்போம். அப்போ நம்முடைய கோபம், பொறாமை, ஆத்திரம், ஆணவத்தை எல்லாம் சரி பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்? தியானம் பண்ணி பண்ணி மனசை அமைதி படுத்தி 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 கம்மி பண்ணிட்டு வரணும். கம்மி பண்ணி அப்பதான் அது குறையும். அதுக்கு மூச்சு பயிற்சியும் செய்யணும். தியானம் மட்டும் செஞ்சால் பத்தாது, மூச்சு பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். மூச்சு பயிற்சி செஞ்சாதான் மனம் உள்ளே ஒடுங்கும். மூச்சு பயிற்சி செய்யலைன்னா மனம் ஒடுங்கவே ஒடுங்காது. அப்போ அந்த மூச்சு பயிற்சி செய்து தியானம் செய்து சஸ் தியானம் பண்ணி மனதை அமைதிப்படுத்தினாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில் நாம் நினைச்சதையும் சாதிக்க முடியும், உயர்ந்த நிலைக்கும் போகலாம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து இதெல்லாமே வருமுன் காப்பதுன்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த உடம்பை நம்ம என்ன பண்ணணும்? பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம உடம்புக்கு தானே எல்லாமே வருது. சொல்லுங்க, நாம் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இந்த காலத்தில் இருக்கிறோமா? யாருமே இல்லை. வீடு கூட்டுறதுன்னா இவ்வளோ பெரிய விளக்கு மாற வச்சு நின்றுக்கிட்டே கூட்டுறோம். வீடு கீழே குனிஞ்சு துடைக்கிறது இல்லை, அதுக்கு ஒரு ஸ்டிக்கு. பாத்திரம் யாரும் கீழே உட்காந்து கழுவுறதில்ல, அதுக்கு ஒரு என்ன இந்த சிங்க்கு இல்லைங்களா? அப்புறம் அந்த காலத்தில் எங்கே போனாலும் நடந்து போனோம். இப்போ நடக்கிறவங்க யாருமே இல்லை. ஒன்று வண்டி, இல்லாட்டினா ஆட்டோ, காரு, எல்லாத்துலேயும் போகிறோம். அப்போது இந்த உடலுக்கு நம்ம என்ன பண்ணலை? உடல் உழைப்பே நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் சாப்பிட்றது மட்டும் எதையோ சாப்பிட்றோம், விதவிதமாக சாப்பிட்றோம். அந்த காலத்தில் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்றோமா? இல்லையே. என்னென்னமோ பொடி எதையோ போட்டு எதையோ ஊற்றி, இதில் முக்கியமாக புரோட்டா வேறு. அதெல்லாம் என்ன பண்ணும்? குடல்ல போய் ஒட்டிக்கும். மைதாவே மைதாவை ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்ப்போம். மைதாவை முக்கியமாக எதுக்கு முந்தியெல்லாம் பயன்படுத்துவாங்க? போஸ்டரில் பசை ஒட்டுறதுக்கு இல்லையா? அது பசை காசுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பசையை நம்ம என்ன பண்ணுறோம் இப்போது? புரோட்டா மாவை மைதா மாவை போட்டு பிசைஞ்சி புரோட்டாவை சுட்டு, குமாரபாளையத்தில் புரோட்டா இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே போகாது. அப்புறம் மற்றதெல்லாம் திங்கிறது எக்ஸ்ட்ரா இல்லைங்களா? அப்போது அதையா போட்டு போட்டு நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கிறோம்? குடலை கெடுத்து வச்சுருக்கிறோம். உடல் உறுப்புகளை பாதுகாக்கணும்னா இயற்கை கடவுள் நமக்கு எத்தனையோ கொடுத்துருக்குறாங்க. இயற்கையாக தாவரங்களை எல்லாம் விளைவிச்சு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? பயிர்களை கொடுத்துருக்காங்க இல்லையா? அதையெல்லாம் சாப்பிடலாமில்ல. நாம் அதையெல்லாம் ஒதுக்கிட்டோம். அப்புறம் மிக்சி வந்துச்சு, கையில் ஆட்டுறதை விட்டோம். கிரைண்டரு, அதுவும் கையில் ஆட்டுற மாவு ஆட்டுறது விட்டோம். அப்போயெல்லாம் நாங்களே ஆட்டியிருக்கிறோம். ஒன் ஹவர் நாங்களே ஆட்டியிருக்கிறோம். கையில் சட்னி சாம்பார் ஆட்டியிருக்கிறோம், மாவு ஆட்டியிருக்கிறோம். அப்பையெல்லாம் உடம்பு நல்லா இருந்துச்சு. இப்போ எதையுமே செய்யலை. மனத்தில் அழுத்தம் மட்டும் எல்லார் மேலே கோவிச்சு பொறாமப்பட்டு ஆத்திரப்பட்டு என்ன அழுத்தத்தை சேர்த்தி சேர்த்தி முதல்ல என்ன நோவு வருது? ப்ரெஷர் வருதா? ஆ, முதல்ல ப்ரெஷர் வருது. அப்போ அதுக்கு மன அழுத்தத்தை போக்கணும்னா என்ன பண்ணணும்? இதுக்கு யோகால பயிற்சி உண்டு. மன அழுத்தத்தை போக்கணும் இல்லைங்களா? அப்புறம் உடம்புல கால்சியம் சத்து கம்மியாச்சுன்னா என்ன வருது? தைராய்டு வருது. வருதா? அதுக்கு மாத்திரம் ஏகப்பட்ட பேர் சாப்பிட்றாங்க. அப்போ கால்சியம் சத்துள்ள உணவுகளை சேர்த்தணும். அதுக்கப்புறம் உடல் உழைப்பே இல்லை இல்லைன்னு என்ன வருது? சாப்பிட்றது, தூங்குறது, நடக்கிறது, அப்படியே அழுங்காமல் போயிட்டு வருது. என்ன வருது எல்லாத்துக்கும்? இப்போ எல்லாத்துக்கும் என்ன அதிகமாக இருக்குது? சுகர் இல்லையா? ஆ, அப்போது யார் நிறையா சாப்பிடணும் சொல்லுங்க? அதிகமாக உழைக்கிறவங்க நிறைய சாப்பிடலாம். இப்போ மூட்டை தூக்கிறது, வெயிலில் தா ரோடு போடுறாங்க, விவசாயம் இந்த விவசாய தொழில் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் நிறைய சாப்பிடலாம். சாப்பிடலாம், அதை ஜீரணிக்கிற சக்தி நமக்கு வேணும். நம்ம வேலை செய்யணும் இல்லையா? நம்ம அந்த அளவுக்கு வேலை செய்கிறோமா? செய்யறதில்ல. அப்போ நாம் எந்த அள எந்த மாதிரி உணவை எடுத்துக்கணும்? சாத்வீகமான உணவை எடுத்துக்கணும். லிக்விட்டாக எடுத்துக்கலாம். கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம், ராய் கஞ்சி. இப்போ எல்லா அரிசியும் வந்துருச்சு இல்லைங்களா? கருப்பு கவுளி, மாப்பிள்ளை சம்பா, எல்லா அரிசியும் வந்துருச்சு. அதில் எல்லாம் கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். எல்லா திணை வகையெல்லாம் இருக்குது சிறுதானியத்தில். லைட்டாக உணவு எடுத்துக்கிட்டு உடம்பை எப்படி பார்த்துக்கணும்? பூ மாதிரி இருக்கணும். உட்காந்தா எந்திரிக்கணும் மலார்னு. முடியுதா நம்மளால்? முட்டி வலி, முழங்கால் வலி வருதா? எல்லாத்தையும் நம்ம சம்பாரித்து வச்சிருக்கிறோமா உடம்புக்குள்ளே? இல்லாத நோயே இல்லையா? அப்புறம் இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறோன்னு என்னைக்காவது யோசிக்கிறோமா? இல்லை யோகா தான் பண்ணுறோமா? எதுவும் பண்ணுறதில்ல. இப்போ வருமுன் காப்பதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை கரெக்ட் பண்ணணும், உடலை கரெக்ட் பண்ணணும், மனசை கரெக்ட் பண்ணணும். அதுதான் சொல்கிறார் குருமகான், எண்ணம், சொல், செயல். நல்லதை நினைக்கணும், நினைக்கிறத சொல்லணும், சொல்கிறத செய்யணும். இப்போ இந்த மூணும் நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு பாருங்க. அக்கா நான் கூட தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் அது மாதிரி இருக்க முடியல அப்படிம்போம் இல்லைங்களா? அப்போ என்ன வந்துச்சு, சொல்கிறோம் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியல, செயல் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? நமக்குள்ள நம்ம உறுதியான முடிவு எடுக்கணும். வைராக்கியம் வேணும் நமக்குள்ள, சரிங்களா? வைராக்கியம் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நினைக்கிறத சாதிக்க முடியும். இல்லைன்னு வைராக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, முடியாது. வைராக்கியம் வேணும், நம்பிக்கை வேணும். குருமகான் அதான் சொல்றார், உன்னை நம்பு, என்னால் சாதிக்க முடியுங்கிறத என்ன பண்ண, நம்பு. நான் நினைச்சா செய்வேன், என்னால் முடியும். ஆனால் சில சமயம்